ஆக எல்லாரும் முத்தே மலரே கனியே தமிழே,
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
தமிழின் வரலாற்று வரலாற்று மிக்கவன் என் தந்தை. என் தந்தைக்கும் என் பேரன்
டேட், ஏன் ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? என்ன
அடித்தேன் வைத்துக்கொள். என்ன டேட்? தமிழ் நம்மளுடைய உடல், உயிர், மூச்சு எல்லாம் தமிழ்.
தந்தையே, இப்பொழுது எதற்காக நாம் வந்து இங்கே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் வீட்டிற்கு?
ம்
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
நான் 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 இப்பொழுது தொலைக்காட்சி பார்க்க போகிறேன். அதில்
You mean T V?
நான் ஆங்கிலம் வேண்டாம் என்று சொல்கிறேன்.
இங்க பாருங்க, அதெல்லாம் உங்க காலம். நான் சொல்ற மாதிரி டிவி பார்க்க போறீங்களா?
ம் ஆமா டீம் ஆமா டிவி பார்க்க போறேன்.
உங்களுக்கு வேற வேலை வெட்டி கிடையாதா? ஏங்க நாட்டுல அவ்வளவு அவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு டாடி. இந்த டைம்ல நீங்க வந்து இந்த டிவி பாக்குறேன்னு இருக்கீங்க. ஏற்கனவே உங்களை கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. வர புது படம்லாம் நீங்க பாத்துறீங்களா? நான் கூட
அடு நம்ம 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 எதிரி இன்னைக்கு காஞ்சிபுரத்துல ஒரு பெரிய மீட்டிங் வைக்கிறான். இதை நான்
யார் அந்த இலக்கட்சியில இருந்து அவனா?
ஏண்டா டேய், உனக்கு நம்ம எதிரி யாருன்னே தெரியாதாடா?
காலங்காலமா நம்ம எதிரி இலக்கட்சி தானே.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
அது யார் தெரியுமா?
யாரு?
நீ ஒத்த கால் என்னல்ல, அவனை வச்சுதான் நான் படம் பண்ணுவேன், அவனை வச்சுதான் நான் பறப்பேன்.
ஆமா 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 டாடி டாடி
அவன் தான் அவன் தானே நம்ம எதிரி. நம்ம எதிரி யாருன்னு கூட தெரியாம நீ சுத்திக்கிட்டு இருக்க இந்த நிலைமையில இருக்கு நம்ம கட்சி.
ஒரு மினிஸ்டர் இப்படிலாம் அடிக்காதீங்க.
நம்ம பெரிய நொனிஸ்டர் வீட்டுக்குள்ளெல்லாம் கொன்னு விடுவோம் உன்னை பாத்துக்க.
அது வந்து நான் அப்ப அவரோட தீவிர ரசிகனாக
வாக்கிங் போனியே எவனா நான் அடிச்சு போடுவேன் பாத்துக்க. வாக்கிங் எதுக்கு போற நீ?
டிவி பார்ப்போம். நம்ம டென்ஷன் ஆகிட்டே இருக்கானே.
டிவி டிவி போ போடு, போய் டிவி போடு,
இப்ப அதை பார்த்து என்ன பண்ண போறோம்?
ஓடு, நான் பார்க்கணும்.
இல்ல டாடி, இன்னொரு இடத்துல வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன், அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ நடக்கணும்.
கிளிக்கும் போய் கட்சியில டெவலப் பண்றான். நம்ம கட்சியை கொண்டு வாடான்னா வீதியில வச்சுக்கேன் கட்சியை. டிவியாவது போடுறா பாப்போம்.
போறேன் போறேன் டாடி, இன்னும் ஸ்டார்ட் ஆகலன்னு நினைக்கிறேன்.
வரான் பாரு, வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு எப்படி வரான் பாரு.
ஏ அது லஸ்ஸி கண்ணும் போய் தொலைஞ்சிட்டு இருக்குது. இல்ல அவனுக்கு கண்ணே தெரியல பாருங்க, அப்படி போயிட்டு இருக்கான்.
உனக்கு மட்டும் நான் சுகர் வந்து நடந்துருந்தாங்கிற நீ நீ என்ன வேற சொல்லுங்கிற.
நான்சென்ஸ் டாடி.
பாரு டிவியை, கட்சி எப்படி டெவலப் பண்றாங்க, என்ன பண்றாங்க.
ம் என்னத்த டெவலப் பண்றாங்க? அவன் அங்க எங்க சுத்தி நிக்கிறான் ஒருத்தனே. இன்னும் கேட்டா அந்த கட்சி அவரு கிடையாது, லஸ்ஸி ஆனந்த் தான் தலைவர்னு சொல்லுங்கிறான் அவன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
பாரு நான் என்ன பண்றேன். இந்த ஏய் டிவியை பாடுறா. ஆ
டாடி டாடி ஏதாவது
ஏ வந்துட்டான் வந்துட்டான், பேச போறான் பேச போறான்.
நம்ம நம்ம அளவுக்குலாம் மாசு இல்லப்பா. நானும் நானும் ஒரு நடிகர் தான். நல்லா இப்படி இது பண்ணேன், மாசு கம்மி தான்.
ஏண்டா உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து அவனுக்கு ஈக்குவலா சினிமால வாடானா நடிச்சது பத்து படம். இந்த மூஞ்சில ஏதாவது நடிப்பு வருதா? நடிப்பு வருதா? நடிப்பும் வரல. ஒரு சரி படிப்பு வருதான்னு பார்த்தா அதுவும் வரல. சரி நடிப்பு வருதான்னு பார்த்தா அதுவும் வரல. சரி அப்படியே கொண்டு வந்து அரசியல் நிக்க வச்சா அது இன்னும் மோசமால போய்கிட்டு இருக்கு.
கோல்டு மெடலிஸ்ட்
ஐடியா பண்ணி இந்த தடவை ஏதாவது பண்ணணும் நீ, புரியுதா? உன்னை மினிஸ்டர் ஆக்குனதுக்கு
இரு இருக்கிறோம். இப்ப அவன் ஸ்பீச்சை பார்த்து அதுக்கு பதில் ஸ்பீச் நான் கொடுக்கல டாடி, உங்க புள்ளையே இல்லை நானு.
ம் ம் என்னை பெருமைப்படுத்துறான். ம் பாப்போம் பாப்போம்.
பாப்போம் பாப்போம்.
என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே. நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
என்ன டாடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து வந்தா இல்ல நாம தான் வருவோன்றான்.
ஓவர் கான்பிடன்ட்ல பேசுறான்டா.
அவன் கான்பிடன்ட்ல பேசல, கன்ஃபார்ம் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு இதா இருக்கு. நம்ம ஐடி விங்க்லாம் வேலை செய்யறாங்களா இல்லையா?
ஏய் இங்க பாருடா டேய், வீடியோ போட்டுட்டான், வீடியோல அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கான், என்னமோ தற்கொலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான்டா.
அது நம்ம இல்ல, நீ வேற, அது வேற, வேற டிபார்ட்மெண்ட்.
ஆ ஓ அவனா அவனே சொல்லிக்கிறானா?
அது சொல்லி
இங்க பாரு, நம்ம யூடியூபர்ஸுக்கெல்லாம் போயிட்டு ஃபோன் பண்ணி எல்லாம் வீடியோ போட சொல்லு, புரியுதா? ஆ போய் சீக்கிரம் போ, நான் பாக்குறேன்.
இந்த போயிட்டு வந்துடுறேன்
Much, much, much later.
ஏய் சொல்லிட்டு வந்தியாடா? நாம என்ன சொல்லிட்டு வந்தியா?
தம்பி.
ம்
அப்பாக்கு தண்ணி கொஞ்சம் திடீர்னு நெஞ்ச கிஞ்ச புடிச்சிட போறாரு.
தனியா ஏன்?
தண்ணி ஒருத்தன் ஒரே ஒருத்தன் மட்டும் வீடியோ போட்டிருக்கான் டாடி, ஓகேவா?
ஆ சரி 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 போட்டான்ல, போட்டான் போட்டு.
ஆ கேளு, அவனை போட்டாங்க. அடுத்த நாளே அடிச்சு நாசம் பண்ணிட்டாங்க.
என்ன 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 சொல்றான்? யாரு யாரு?
ஏதோ இப்போ ரோஸ்டரோ பூஸ்டரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க,
ஓ அந்த ரோஸ்ட்.
ஆஹ் அவனுங்களை வந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கி விட்டுருக்காங்களாம்.
ஐயோ மத்தவன் யாரும் வீடியோ போடலன்னு கேள்விப்பட்டேன்.
மத்தவன் எல்லாம் தலைமறைவு, எவனும் போன் எடுக்க மாட்டேன்டான் டாடி.
தலைமறைவா?
ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு.
என்ன டேய் உன்னை ஐடி விங்க பாத்துக்க சொல்லி தாண்டா உன் கண்ட்ரோல்ல கொடுத்தேன்.
அதுதான் எனக்கு உங்க பாரு, அதுதான் நானும் சொல்றேன்.
ம் ம்
நம்ம ஐடி விங்கோட அவனுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் பயங்கரமா இருக்காங்க.
அப்படின்ற
எப்படி அது அது எப்படி ஒருத்தனால பட ப்ரொமோஷனும் பண்ண முடியும், அரசியல் ப்ரொமோஷனும் பண்ண முடியும்? ஆனா ஒண்ணு டாடி, நாமெல்லாம் வருஷம் ஃபுல்லா வேலை செய்யறோம்.
டேய் ஆ
இந்த ஆள் ஒரே நாள் வந்துடுறான், வந்து மொத்தமா முடிச்சு போயிடுறானே.
ம் ஏய் ஏதா பண்றா.
இதை பண்றேன் இருடாடி. இதுக்காகவே ஒருத்தர் இருக்கிறார், நம் கட்சிக்காக மாடாக உழைத்தவர், இது தேயாக தேய்ந்தவர்.
ஆ ஆ அப்படியா?
அவர் வந்து பயங்கர, நாம தான் அவரை கண்டுக்கிறதுல, அது வேற விஷயம்.
ஆ
பயங்கரமா இருந்திருக்கு. அந்த கோட்டு போட்ட குரிலாவை நான் பார்த்துட்டே வரேன்.
ஓ, அந்த கோட் சூட் போட்டவரு. ஆமா, அவரை நம்ம கண்டுக்கிறதே இல்லையாப்பா. ஆமா ஆமா, விளாசி தள்ளுவாரு. ஆமா ஆமா, அவரை video
One minute, thirty-seven seconds later.
சொல்லு.
Akila Akila கொஞ்சடி பூ பூத்தது பூத்தோட.
டேய், இப்ப தெரியுதுடா நீ ஏன்.
ஓகே ஓகே. ஏய் இராடி கொஞ்ச நேரம். இது டாடி நீங்களா? Sorry sorry daddy, sorry sorry, மன்னிச்சு.
எனக்கு தெரியும்டா, நீ சினிமாக்கு போய் பெருசா ஆகணும்னு ஆசைப்படல, உன் தம்பிய பெருசாக ஆசைப்பட்டிருக்க.
ஏன் தம்பி யாரு? அருள்நிதி அவரா? வேற
இந்த டபுள் மீனிங் வேர்டு கூட புரிய தெரியாத நாய்கள்லாம் நம்ம சினிமா வாய்ப்பு கொடுத்துக்கிறோம்.
இல்ல,
நீ என்ன நயன்தாராவோட சுத்திக்கிட்டு இருக்க?
ஃபர்ஸ்ட் ஒரு மூணு படம் நல்லா லவ் ஆயிடுச்சு.
அப்புறமா இன்னொரு ஒண்ணு வச்சிருக்காம கேள்விப்பட்டேன், வீடெல்லாம் வீடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காம.
இன்னொன்னு வச்சு டாடி டாடி டாடி
பைத்தியக்காரன், உன்னை பத்தி வெளியே அசிங்க அசிங்கமா பேசுறானுங்க.
ஆ நீ எதுக்காக உனக்கு கட்சி பிரச்சனை? என் பர்சனல் விஷயம் வேணுமா உனக்கு?
இல்லப்பா, இப்ப எல்லாம் வெளியே வந்தா ஆஹ் என்னாச்சு?
ம் அத கோட்டு சட்டை போட்டவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா கேட்ட சந்தோஷப்படுவ நீ.
ஆஹ் ஆஹ் சம்பவம் பண்ணிட்டாரா?
என்ன பண்ணிருக்காரு? ஒண்ணும் பண்ணல, வீடியோவே போறது இல்லையா அவரு.
என்னடா, ஐயோ,
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவ எல்லாமே நம்மளோட எல்லா யூடியூப் சேனல்ஸ் யாருமே தொடுறதே இல்லை அவங்க இதை.
இத சொல்றதுக்கு தான் நீ என்கிட்ட வந்தியா?
வேற என்ன பண்ண முடியும்? இப்ப நான் அதுக்குன்னு பார்த்தா நான் தான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி, வணக்கம் மக்களை, நாங்கள் தான் உங்கள் சதையார்.
பண்ணு, அத பண்ணு, ஏன் அத பண்ணிருக்கணும்ல.
ஏ என்ன வந்து
அவன் மட்டும் வீடியோ வீடியோ போடுறான்ல, போட்டு முடிஞ்சா தொட்டு பாருங்க, ஆபீஸ்ல இல்ல அப்படி சொல்றான்ல, நீ சொல்லணும்ல அந்த மாதிரி வீடியோ போட்ட.
அவர் ஆக்டர்.
நீ நீ தானே ஆக்டரு.
ஆமா ஆமா ஆமா, அப்படியா டாடி?
டேய், அதை மறந்துட்டியாடா?
நீ சொல்லிதான் ஞாபகம் இருக்கு.
ஒரு பத்து படம் நடிச்சாரடா. பாவி பாவி பாவி, போடா போய் வீடியோ போடுற போடா.
ஆமா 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 சொல்லு.
ஐயோ கடவுளே, எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்கன்னு தெரியல இந்த கட்சிய. உன்னை நம்பி காசு போட்டதுக்கு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த அம்மன் பிள்ளைக்கு வேற எழுதி வச்சுட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல.
இல்ல இல்ல, என் பையன் நடிக்க போறான், பையனும் ஆக்டர் ஆக போறேன். அவர் மா மாரி செல்வராஜ் வச்சு.
நீ நீ நடிச்சதே தப்பு, இதுல உன் பையன் வேற நடிக்க போறான்.
ஆமா ஆமா ஆமா.
போடா போடா. எல்லாம் போச்சு, கட்சி காசு போச்சு, படத்து காசு போச்சு. என்ன ஆக போகுதுன்னு தெரியல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.